மணமக்கள் இருவருமே உங்கள் வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்பதை இப்போது உபதேசித்த இந்த உணர்வை கடைபிடித்து உங்கள் வாழ்க்கையில் வசிஷ்டரும் அருந்ததி போன்று வாழ வேண்டும் என்றால் நளாயினை போன்று கணவன் மனைவியை மதித்து நடந்தும், கணவன் மனைவியை மதித்தும், மனைவி கணவனை மதித்து நடத்தல் வேண்டும். அதே சமயத்தில் சாவித்திரி போன்று எங்கள் இரு உயிரும் ஒன்றிட வேண்டும், இரு உணர்வும் ஒன்ற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இப்போ இதே போல எண்ணிவிட்டால் அந்த உணர்வுகள் உங்களுக்குள். யமனிடமிருந்து சாவித்திரி தன் கணவனை மீட்டினார். அப்படி என்றால் யமன் யார்? பிறருடைய வேதனை என்ற உணர்வுகள் எடுத்துக்கொண்டால் அதை நுகர்ந்து கொண்டால் அந்த வெறுப்பும் வேதனை நோய் என்ற உணர்வுகள் நமக்குள் வருகின்றது. அப்படி நுகர்ந்த உணர்வே நமக்குள் யமனாகின்றது. பல நோய்கள் வருகின்றது, அவர் உணர்வே நமக்குள் உளவாகின்றது. இதை போன்ற நிலைகளை மாற்றுவதற்கு எப்போதுமே கணவன் வெளியிலே செல்லும் போதெல்லாம் தன் மனைவிக்கு அந்த மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி பெற வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெற வேண்டும். அந்த அருள் என்றுமே எனக்கு உறுதுணையாக இருந்து எனக்கு என்றுமே இந்த ஆசி கொடுத்தல் வேண்டும் என்று எண்ணி கணவன் வெளியிலே செல்ல வேண்டும். அதே சமயத்தில் மனைவியும் வெளியிலே செல்லும் போதெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும். அந்த மகிழ்ச்சியின் சக்தி அவர் பெற வேண்டும். அவர் உடல் முழுதும் படர வேண்டும். அவர் ஜீவான்மா ஜீவனுக்கள் பெற வேண்டும் என்று எண்ணி அவர் எந்த காரியம் செய்தாலும் அது நல்லவையாக அமைய வேண்டும். அவர் பார்ப்போருக்கெல்லாம் நல்ல எண்ணங்கள் வர வேண்டும் என்று மனைவி எப்போதுமே வாழ்த்துதல் வேண்டும். வெளியிலே எங்கே சென்றாலும் என் கணவருக்கு அந்த அருள்மணம் பெற வேண்டும், தொழிலில் நல்ல செழிப்பு ஏற்பட வேண்டும், அவர் பார்ப்போருக்கெல்லாம் நல்ல எண்ணங்கள் வர வேண்டும் என்று இது எண்ணி வழி அனுப்புதல். இதே மாதிரி எண்ணி வாழ்தல் வேண்டும். காரணம், இன்று ஒருவன் எனக்கு தீங்கு செய்தான் என்று எண்ணினால், ஒருத்தன் எனக்கு தீங்கு செய்தான், அமெரிக்காவில் இருக்கலாம்னு வச்சுங்க, எனக்கு இப்படி தீங்கு செய்தான் உருப்படுவானா என்று எண்ணும்போது அங்கே சாப்பிட்டு கொண்டிருக்கும்போது இதே மாதிரி எண்ணினால் புற ஓடுகின்றது. வாகனம் ஓட்டும் போது இதே மாதிரி எண்ணினால் ஆக்சிடென்ட் ஆகின்றது. இதே போல தொழிலில் இதே மாதிரி எண்ணும்போது சிந்தனை குறைகின்றது, யந்திரங்களில் சிக்கிவிடுகின்றன. ஒரு கணக்கோ பொருளோ நல்ல முறையில் பார்க்கும்போது அந்த சிந்தனை குறைந்து முடியாத நிலை ஏற்படுகின்றது. இதை போன்ற நிலைகளை மாற்ற வேண்டும் என்றால் வெளியிலே செல்லும் போதெல்லாம் அந்த கணவனுக்கு இந்த மாதிரி வாழ்த்து கூறுதல் வேண்டும். அதே சமயத்தில் வெளியிலே செல்லக்கூடிய மணமகனோ அன்னை தந்தை அருளால் மனைவிடைய அருத்துணை எங்களுக்கு இருக்க வேண்டும், மகிழ்ச்சிகளின் அருசக்தி என்றுமே எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இப்படி எண்ணி செல்லுதல் வேண்டும்.
இது என்றுமே இதே போல வாழ்ந்து வந்தால் வசிஷ்டரும் அருந்ததி போன்று வாழ்ந்தது என்பது இணைந்து வாழ்ந்தது என்று பொருள். இப்போ வேற வேண்டும் இதே மாதிரி எண்ணி இருக்க போகும்போது இப்போ நம்ம ரோட்டில் போகிறோம், எதிர்பாராத ஒரு பஸ்ஸு எங்கேயோ தறிக்கிட்டு வருது என்று வைத்துக்கொள்வோம். இந்த மனைவின் உணர்வுகள் அந்த சமயம் அங்கே போகாது தடுக்கும். அல்லது நாம் பஸ்ஸில் ஏற போகிறோம் என்றாலும் இதே நிலையில் வளரப்பட போகும்போது அந்த பஸ் ஏற விடாதபடி மனைவியின் உணர்வுகள் தாயின் உணர்வுகள் அங்கே தடுக்கும். இது உங்கள் அனுபவத்தை தெரிந்து கொள்ளலாம். இப்போது சாதாரணமாக நாம் நடந்து செல்லப்படும் போது நம்மளுக்கு எதிரியானவன் இந்த மாதிரி எனக்கு துரோகம் செய்தான் அல்லது அவன் இடைஞ்சல் செய்தான் என்று எண்ணும்போது நாம் நடந்து செல்ல போகும்போது இதே மாதிரி என்ன தலை நிலைக்கிற மாதிரி மேடு பள்ளம் தெரியாதபடி ஆக்ஷன் ஆகும். அல்லது பஸ் வந்தாலும் கூட நம்ம தெரியாதபடி அந்த புறை ஓடுறது போல சிந்தனை நாம் எண்ணம் தெரியாத ஆக்ஷன் ஆகும். இதுகெல்லாம் இந்த இயற்கையில் நடக்கும் சில சாதாரண நிலைகள். இப்படி அன்னதந்தை எண்ணி மனைவியுடைய அருள் துணை எனக்கு என்றும் இருக்க வேண்டும் என்று எண்ணி சென்றால் தாய் எப்போதுமே என் மகன் அவன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலை வேண்டும் என்று ஆசை கொடுத்து கொண்டிருக்கும். அதே சமயத்தில் மனைவியுடைய எண்ணங்கள் இருக்கும்போது அந்த அன்பான எண்ணங்கள் வந்து மகிழ்ச்சியான உணர்வு கூட இருக்கும். அப்போது நாம் எங்கே சென்றாலும் தீமைகள் என்று வரப்படும் போது அந்த எண்ணமே யமன். ஆகவே யமனிடம் வந்து சாவித்திரி தன் கணவனை நீட்டினான். சாவித்திரி வந்து இணைந்து வாழ்வதே சாவித்திரி இணைந்து வாழ்ந்தது. ஆகையினால் இந்த மனைவி என்ன போகும்போது நமக்குள் அந்த சக்தி என்றுமே உறுதுணையாக இருக்கும். இதே போல நாம் வாழ்க்கையில் எப்போதுமே அன்னதந்தை வணங்கி மனைவியுடைய அருள் வர வேண்டும் என்று கணவன் வெளி செல்வதும், கணவன் வெளியே செல்லும் போதெல்லாம் இதே போல மனதில் நினைத்து ஆசீர்வதித்து அனுப்புதல் வேண்டும். தொழிலுக்கு சென்றாலும் சரி, அவர் செய்யும் தொழிலெல்லாம் அவரை எந்த உற்பத்தி பண்ணி பொருள் பண்ணாலும் வாங்கக்கூடிய குடும்பமும் நல்லா இருக்கணும். இது வந்து மனைவி எப்போதுமே அந்த கணவனை வாழ்த்தி கொண்டிருக்க வேண்டும். இப்போ வேற ஒன்றும் வேண்டியதில்லை, கணவன் மேல் நாம் பிரியமாக இருக்கிறோம் அப்படிங்கிற போது நாம் வீட்டில் ஏதோ சொந்தமோ நாத்தியானோ மற்றவங்களோ வந்து கொஞ்சம் வேதனைப்படும்படி சொல்லுகின்றனர். அந்த வேதனைப்படும்போது சொல்லப்படும் போது கணவர் வீட்டில் இல்லாத நேரத்தில் இப்படி பாவி இந்த மாதிரி செய்கிறாங்களே அப்படின்னு இந்த உணர்வுகளை சேர்த்து கணவனை எண்ணும்போது இதே உணர்வுகள் அந்த அவங்க எந்த காரியத்துக்கு போனாலும் தடைப்படும். இதே மாதிரி வாகனம் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது இதே மாதிரி மனைவி எண்ணினால் இதே மாதிரி சிந்தனை இழக்கப்பட்டு விபத்தாகும். எப்படி ஒரு மனிதன் சாதாரண மனிதன் எண்ணும்போது அந்த உணர்வு வருகின்றதோ இதே போலதான் இந்த கணவன் மனைவிக்குள் நாம் மற்றவங்க செய்யும் உணர்வு எடுத்து தன் கனவை எண்ணினால் இதே உணர்வுங்க தடைப்படுத்தும். அதுகளெல்லாம் தடைப்படுத்துவதற்கு அப்படி சொன்னாலும் ஈஸ்வரா என்று அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும், அவர்கள் அறியாமல் இருள் நீங்க வேண்டும் என்று அப்படி குறை கூறுபவர்களை இப்படி மாற்றி வருவார்கள். என் கணவருக்கு அந்த அருள் உணர்வு வர வேண்டும், பேரானந்த நிலை வரும், வியாபாரத்திலும் அந்த மகிழ்ந்து வாழும் அந்த சக்தி வர வேண்டும் என்று அடிக்கடி இந்த கணவனை அந்த உயர்ந்த நிலையை பெற வேண்டும். இதே மாதிரி கணவனும் எங்கே சென்றாலும் அந்த மனைவியின் நிலைகளை எண்ணி செல்ல வேண்டும். இப்படி வந்தால் அகஸ்தியன் எப்படி வாழ்ந்தானோ அதே போல வாழ்க்கையில் வரக்கூடிய இருளை நீக்க முடியும்.
இப்போ ஒரு நோயாளியை பார்த்து வேடிக்கை பார்க்கிறேன் அல்லது வேடிக்கை பார்க்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த வேடிக்கை பார்க்கும்போது அந்த உணர்வுகள் நாம் ஐயோ பையன் நல்லவனாக தானே இந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் அந்த உணர்வு நாம் நுகர்ந்தால் அந்த உணர்வு நமக்குள் வந்து விடுகின்றது. ஆகவே மனைவி எப்போதுமே அந்த காலையில் எழுந்து என் கணவருக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருள் பெறணும், ரத்த நாணங்கள் கலக்கணும், அவர் ஜீவான்மா பெறணும் என்றும் அந்த அருள்மணம் தவறக்கூடிய அந்த சக்தி பெற வேண்டும் என்று மனைவி எண்ணி, இதே போல என் மனைவிக்கும் அதே நிலை பெற வேண்டும் என்று ரெண்டு பேரும், என் கணவருக்கு அந்த உயர்ந்த சக்தி பெற வேண்டும் ரெண்டு பேரும் எண்ணி வந்தால் நாம் பிறருடைய தீமைகளோ மற்றதுனாலும் அது நமக்குள் அது தூய்மையாக்கி விடுகின்றது. ஏனென்றால் இருவருடைய சக்தி வந்து அந்த சக்தி வாய்ந்ததாகவே பிறருடைய சாபமிட்ட நிலையோ, இதற்கு முன்னாடி குடும்பத்தில் சாபமான நிலையோ, இதையெல்லாம் தடுக்கும் சக்தி இதே போல நடந்து வந்தால் நீங்கள் ஜோசியமோ ஜாதகமோ பார்க்க வேண்டியது. ரெண்டு பேருமே எண்ணி இந்த நல்ல நிலை நடக்க வேண்டும் என்று எண்ணினால் அந்த காரியங்கள் சித்தியாகும். உங்கள் அனுபவத்தை தெரிந்து கொள்ளலாம். எங்கே சென்றாலும் தாய் தந்தையை மறக்காமல் செல்ல வேண்டும். இப்ப தாய் தந்தை எப்போதுமே வணங்கி செல்லக்கூடியவங்க அனைவருமே ஒரு காட்டுக்குள் போய் நின்று ஒரு புலியோ யானையோ துரத்துது என்று வைத்துக்கொள்ளும்.
அம்மா என்று ஒரு பெரும் குரலை எழுப்பினால் அந்த உணர்வுகள் தாயின் வேக உணர்வுகள் நமக்குள் பதிந்திருப்பதனால் அது பூமியில் படர்ந்திருப்பது நமக்குள் வந்து அது பாதுகாப்பாக நிற்கும். எல்லா உயிரினங்களும் அந்த தன் தன் இனத்தை வளர்க்கும் தாய் உணர்வு கொண்டது. அதே போல நாம் எண்ணினோம் என்றால் அந்த தாய் உணர்வு நமக்குள் வந்தால் மிருகங்களாக இருந்தால் அந்த உணர்வின் நுகர்ந்து நம்மை ஒன்றும் செய்யாது. உங்கள் அனுபவத்தில் தெரிந்து கொள்ளலாம். நம்ம சாமி சக்தி கொடுப்பாரு, அந்த தெய்வம் சக்தி கொடுக்கும், ஜோசியத்தினால் நம்ம இது பண்ணுறோம் மாறாக நீ எப்போதுமே தாயின் ஒரு சிக்கலான நிலை வந்துட்டாலும் சரி, அம்மா அப்படின்னு சொல்ல கொஞ்சம் நேரம் நீங்கி என் தொழில் வளம், என் நல்ல நிலை செயல்படணும், சிந்திக்கும் ஆற்றல் வேணும், என் தொழில் வளம் பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இதே மாதிரி மனைவியும் அந்த இதே மாதிரி எண்ணி தாய் அவங்க தாய் தந்தைன்னு இந்த வீட்டுக்கு வந்தால் மருமகள் மருமகள், அதனால் அவருடைய அருள் என் கணவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அப்போ இதே மாதிரி ஏங்கி இந்த அருளை பாய்ச்சி பழகுதல். இப்படி வந்தால் குடும்ப ஒற்றுமையும் நம்ம அறியாமல் பிறருடைய சாப நிலைகளோ ஒரு பொறாமையினால் பார்க்கும் நிலையோ முந்தைய நிலைகள் சாப நிலைகள் வந்து தொடர்ந்து நமக்குள் வந்தாலும் இது தடுக்கும் சக்தி இருக்கு. இந்த முறைப்படிக்கு இந்த இல்லற வாழ்க்கையை வாழ் நடந்தால்
இந்த வாழ்க்கையில் சிந்திக்கும் ஆற்றலும் தீமைகளை நீக்கும் சக்தியும் நமக்கு கிடைக்கும். இந்த உடலுக்கு பின் எப்படி அகஸ்தியன் உருவானானோ அதே போல திருவனாகி திருவ நட்சத்திரமானானோ
அந்த அருள் பிறக்கப்படும் போது இந்த ரெண்டு உயிரும் எப்படி சென்றாலும் அங்கே சேர்ந்து இந்த உணர்வு ஒளியாக மாற்றும் ஒளி உடல் பெறுகின்றன. இல்லை என்றால் எனக்கு எப்படி தீங்கி செய்தான் ஏமாற்றி விட்டான் இந்த உணர்வு எடுத்துக்கொண்டான். இந்த உடலுக்கு சென்ற பின் நம் உடல் ஆவியாகி இந்த பழித்தீக்கு உணர்வு நோயாக்கி வீழ்த்தி விட்டு வெளியிலே சென்றான். மீண்டும் மனிதன் அல்லாத உடலை உருவாக்கும். இதை போன்ற நிலைகளெல்லாம் நீங்கள் தப்ப வேண்டும். இன்று விஞ்ஞான உலகம்
இந்த விஷ கிருமிகளையும் பல யுத்தங்களும் வருகின்றது. அணு கதிரியக்கங்களும் நிறைய பரவுகின்றது. இந்த பத்திரிகை வாயிலாக படிக்கின்றோம். அதாவது ஒரு வீட்டுக்கு தபால் அனுப்பும்போது அந்த தபாலில் பல விஷ கிருமிகளை உருவாக்கும் பவுடர்களை போட்டு அதை நுகர்ந்தால் அதை நுகர்ந்து கொண்ட பின் உடலில் அது கடும் நோயாக வருகின்றது. இப்போ கடும் நோயாக வரும்போது அந்த மனிதன் மற்ற உடலில் மட்டுமில்லை, அவன் இறந்த பின் அந்த சுற்று வட்டாரங்கள் வளர்கின்றது. அதே உணர்வு மற்றவர்கள் சேர்க்கப்படும்போது உலகம் முழுவதுக்கும் அந்த விஷத்தன்மை வளர்கின்றது. இப்படி இனம் புரியாத நோய்களும் மற்ற நிலைகள் வருகின்றது. இதை போன்ற நிலைகளை தடுக்க வேண்டும் என்றால் கணவன் மனைவி இதை போல நீங்கள் வாழ்ந்து காட்டுதல் வேண்டும். இல்லை என்றால் இது என்றால் மனைவியுடைய சக்தி யமனிடமிருந்து சாவித்திரி தன் கணவனை மீட்டினான். எத்தகைய தீய சக்தி இருந்தாலும் என் கணவனுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் எதையும் இருளை நீக்கும் அந்த பேரருள் பெற வேண்டும். எங்கள் அன்னதந்தை அருள் உணர்வு என் கணவருக்கு கிடைக்க வேண்டும் என்று இப்படி எண்ணி பழகுதல் வேண்டும். இப்படி எண்ணி பழகினால்தான் இன்றைய விஷ உலகம் ஒருத்தர் ஒருத்தர் கொடுக்கல் வாங்கலை நீங்கள் வளர்ச்சியான நிலைகள் வளர்ந்து வந்தாலும் கூட சிலர் பொறாமையாகி ஏதாவது குற்ற இயல்புகளை செய்வார்கள். இதை போன்ற நிலைகளிலிருந்து மாற்றுவதற்கு நீங்கள் இந்த முறைப்படுத்தி பழகிக்கொள்ள கொஞ்சம் அனுபவத்து வந்தால் தானே சரியாக இருக்கும். இதே போல உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே அன்னதந்தை மதித்து நடப்பதும், கணவன் உயர வேண்டும் என்று எண்ணுவதும், தன் மனைவி உயர்ந்த நிலையை பெற வேண்டும் என்றும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரல் பொருள் இதே வாழ்க்கை அமைதல் வேண்டும். இப்படி அமைந்து வந்தால் இந்த 2004க்குள் இந்த உலகமே விஷத்தன்மை கொண்ட நிலையாகி இன்று உலகமே இப்போ பார்க்குற அமெரிக்கா எவ்வளவு பாதுகாப்பாக இருந்தது, கட்டடங்கள் இடிந்து விட்டது. இன்றும் அதே தன்மை கொண்டு உலகம் முழுவதுக்கும் சில அதாவது தற்கொலை படை அந்த விஷத்தன்மை நிலைகள் பாய்ச்சப்படும் போது பத்திரிகை வாயிலாகவோ ரேடியோ வாயிலாகவோ டிவி வாயிலாகவோ நாம் பார்க்க நேர்ந்தால் அந்த உணர்வு நுகர நேருகின்றது. இதே உணர்வு நாம் அமில இரத்தத்துடன் கலந்து நம் உடல் உள்ள அணுக்களுக்கு இந்த பய உணர்வுகளை ஊற்றிவிடுகின்றது. இப்போ பய உணர்வுகளை உருவாக்கிவிட்டால் நாம் சிந்திக்கும் தன்மையை இழக்க நேருகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் நீங்கள் இருந்து தப்புவதற்கு இந்த கணவன் மனைவியும் இதே போல கால் எந்திரிச்ச உடனே அம்மா அப்பாவுடைய அருளால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும், என் ரத்த நாணங்களை கலக்க வேண்டும், என்னோட உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று எண்ணிட்டு என் கணவருக்கு அவர் உடல் முழுதும் பட வேண்டும், அவர் ரத்த நாணங்களை கலக்க வேண்டும், அவர் ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். இதே மாதிரி கணவனும் தன் மனைவிக்கு பெற வேண்டும் என்று எழுந்த உடனே இந்த நிலை செய்தால் இதுவே தியானம். ஆக இந்த கணவன் மனைவி உணர்வுகளை ஒன்று சேர்த்து வாழ முடியும். அந்த அருளை பெருக்கி உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே ஒரு கம்ப்யூட்டர் எப்படி எலக்ட்ரான் என்று சொல்லுகின்றனரோ இதே போல தீமை என்ற உணர்வால் உடனே மாற்றி அமைத்து விடுகின்றது. இதே போல நீங்கள் இந்த உணர்வை வளர்த்து கொண்டால் தீமை செய்வர் வந்தாலும் இந்த உணர்வுக்கு அதை நீக்கிவிட்டு சிந்திக்கும் ஆற்றலை கொடுக்கும். இதை உங்களுடைய வலுவான நிலை இருந்தால் அவர் ஏதாவது உங்களை இடைஞ்சல் செய்ய வேண்டும் என்றால் இந்த மனைவியுடைய உணர்வுகள் அங்கே தடுக்கும். இப்போ நான் வீட்டில் செல்வத்தை தேடி வைத்திருந்தாலும் கொள்ளையர்கள் வீடு புகுந்து அடித்து கொண்டு போகிறாங்க. இதே போல நிலை வரும்போது கணவன் மனைவி எடுத்துக்கொண்டால் இதே உணர்வுகள் இங்கே வரப்போகும்போது இந்த உணர்வலைகள் அவனை மாற்றிவிடும், உங்களை பாதுகாப்பாக்கும். இந்த கணவன் மனைவி எந்த அளவுக்கு நீங்கள் இருக்கின்றரோ இந்த விஷ உலைகள் உங்களை காப்பாற்ற இதை போல வழி நடத்தல் வேண்டும். முதல் அன்னை தந்தை எண்ணி அந்த துணை நட்சத்திரத்தின் பேரல் பெற வேண்டும். என் உடலில் பட வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும். கணவன் மனைவி இதே போல என் கணவன் பெற வேண்டும், என் மனைவி பெற வேண்டும் என்று இந்த உணர்வை வளர்த்துக் கொள்ளுதல் வேண்டும். இதே போல இந்த உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது கர்ப்பமாகிவிட்டால், இப்போ உதாரணமாக ஒரு சக்கரை சத்து உள்ளவங்க 1லிருந்து 90 நாளுக்குள் ஒரு சக்கரை சத்து உள்ளவங்க அந்த பாம்பே நல்ல மனுஷனாக இருக்கு, இந்த சக்கரை சத்து வந்துச்சு, அவங்க சொல்லை காதில் கேட்கணும். அதே உணர்வு நினைச்சு உயிரிலே படுது. இந்த கண்ணால் அந்த மனித உடலிருந்து சக்கரை சத்தின் உணர்வை நாம் நுகர்ந்து நம்ம ரத்தத்தை கலக்க செய்து விட்டால் அது ரத்தத்தில் கலந்து கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த சக்கரை சத்து வந்தது. இப்போ 2 பேரும் சண்டை போடுறாங்க, இவங்க 2 பேரும் இப்படி சண்டை போடுறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த வேதனையுடைய எண்ணினால் அதே உணர்வு அந்த ரத்தத்தில் கலந்து கருவழி செய்யும். அந்த 90 நாளுக்குள் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்தால் அவன் பிறந்த பிற்பாடு சேட்டை செய்வான் இருப்பான், சக்கரை சத்து உள்ளவன். இதே போல் ஒரு காக்கா வலிப்புள்ளவங்களை அந்த கர்ப்பமாக இருக்கும் 1லிருந்து 90 நாளுக்குள் பார்த்தால் அதை உணர்வு நுகரப்படும் ரத்தத்துடன் கலந்து கருவில் இருக்கக்கூடிய குழந்தை கிடைத்தால் அந்த குழந்தைக்கு வலிப்பு நோய் வரும். இதே மாதிரி இரத்த குறைப்பு நடந்தால் இதே மாதிரி கருவில் இருக்கும்போது ஏற்படுகின்றது. அதே சமயத்தில் குடும்பத்தில் தொழிலில் நஷ்டம், இப்படி கஷ்டம் அப்படிங்கிறவர்களை எண்ணி இருந்தால் அந்த வீட்டில் கர்ப்பமான நேரங்களில் அந்த 90 நாளுக்குள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த என் மகிழ்ச்சி சக்தி பெறணும், கருவில் இருந்த குழந்தைகளும் உலக ஞானம் பெறணும், உலகை காத்து அஞ்ஞானம் பெற வேண்டும் என்று எப்போதுமே காலையில் 5லிருந்து 6க்குள் அல்லது விநாயகர் படத்துக்கு முன்னாடி இருந்து அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு இப்படி கிடைக்க வேண்டும். இந்த குடும்பத்தில் உள்ளவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி எண்ணி அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை அகசினார் பெற வேண்டும், அவன் துருவனான நிலை பெற வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் பேரலை பெற வேண்டும், அந்த குழந்தையின் பார்வையில் சர்வ பிணிகளையும் சர்வ தோஷங்களையும் நீக்கும் அருள்சக்தி பெற வேண்டும் என்று நம்ம எண்ணி அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களாம் இப்படி எண்ணி ஏதாவது ஒரு பதார்த்தத்தை கொடுக்க வேண்டும். அதை சொல்லி இந்த உணர்வை அடிக்கடி ஊட்டினால் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அகசியம் பெற்ற அருளும் அவன் உலகையே, ஏனென்றால் அவன் பூமியே திருப்பி வைத்தவன் அகசியம். நம் பூமி கொடை சாயும் போது அது திருப்பி நேர்மாக வச்சு அது வரல இன்றைக்கு வரைந்தது. ஆக அதே போல இருந்தாலும் இன்று விஞ்ஞான அறிவால் அணுகுண்டுகளை போட்டார் என்றால் இந்த அணுகுண்டுகள் வெடித்த பின் ஒரு பக்கம் இருளாகிவிட்டால் இதே நிலை என்ன செய்து ஒரு பக்கம் சூரியன் இழுக்கும் தன்மை குறைந்தால் அங்கே உரப்பணியாக மாறும், பூமி இப்படி பெறணும். ஆகவே இதை போன்ற நிலைகளெல்லாம் வந்து காப்பாற்றுவதற்கு இந்த எதிர்காலத்தை விஞ்ஞான விளக்கூடிய அந்த அகசின் பேரருளை நாம் எடுத்து இந்த கருவிலை ஊட்டினால் அதை அந்த குழந்தைகள் அதை காப்பாற்றும். இப்போ இதே போல அது மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு சாபமிட்டிருப்பார்கள், வேதனைப்பட்டிருப்பார்கள், நோய்கள் இருக்கும். அந்த வீட்டில் கடந்து வரப்படும் போது இதே உணர்வு கொல வழிகளில் இங்கே நீங்கள் பேச்சு தொடர் வரப்போது சுவாசித்து அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் சாபலைகளோ பாவலைகளோ தீயாலைகளோ இப்படி வந்துவிடும். இதை போன்ற நிலைகளை தடுப்பதற்கு நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் இதை போல நீங்கள் அந்த சுத்தப்படுத்திக் கொண்டே வர வேண்டும் கணவனும் மனைவியும். ஆகவே அன்னையை எப்போதுமே நீங்கள் வணங்கி எங்கள் வாழ்க்கையில் இப்படி இருக்க வேண்டும் என்று எண்ணியதோடு மட்டுமல்லாதபடி அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு இப்படி பெற வேண்டும் என்று எண்ணினால் அவன் கருவிலே வளர்ந்து பிறந்து கொண்ட பின் உங்கள் குடும்பத்தில் சாபலைகளோ பாவலைகளோ இருந்தால் மாற்றி அமைக்கணும். அந்த குழந்தை வளர வளர உங்கள் குடும்பத்திலும் சரி, உங்கள் ஊருக்கும் சரி, இந்த நாட்டுக்குமே அந்த ஞானிகளை இன்று உருவாக்க வேண்டும். எப்படி விஞ்ஞானிகளை உருவாக்கினார்களோ அதே போல ஒரு விஞ்ஞான குடும்பத்தில் கருவிலே வளரப்படும் போது அந்த விஞ்ஞான குடும்பத்தில் விஞ்ஞானத்தை பற்றி அந்த கணவன் மனைவி எண்ணினால் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த விஞ்ஞான அறிவு வருகின்றது. இதே போல ஒவ்வொரு படித்த குடும்பங்களில் ஞானத்தை பற்றி பேசுவதும் ஒரு தெய்வீக பண்புகளை பற்றி பேசும்போதும் அந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தை தாய் உற்று நோக்கினால் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த ஞானம் கிடைக்கின்றது. இப்போ ராமாயணமோ காவியமோ கிடைக்கின்றது. அதே நேரத்தில் ஒரு உயர்ந்த குணங்களை சொல்லப்படும் போது அந்த தாய் இதை உற்று நோக்கி அது கிடைக்க வேண்டும் என்று எண்ணினால் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த ஞானம் கிடைக்கின்றது. இதே போல அந்த 10 மாதம் அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரகரும் அகஸ்தியன் எப்படி துருவனாகி பல நோய்களையும் பல பிணிகளையும் தோஷங்களையும் நீக்கினானோ அந்த சக்தி அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை கிடைக்க வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இதே போல அந்த குடும்பத்தில் உள்ளவரும் காலையில் 6லேருந்து 7க்குள்ளுக்கு எண்ணி அந்த கர்ப்பிணி காதலை சொல்லக்கூடிய அளவுக்கு வர வேண்டும். இப்படி சொன்னால் அது ஞானியாக பிறக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ள சகல தோஷங்களை நீக்கும். அவன் பிறந்த பின் இந்த விஞ்ஞான உலகில் வரக்கூடிய பல தீமைகளிலிருந்து இந்த குழந்தைகள் காப்பாற்றும். 2004க்குள் இந்த உலகமே சுடுகாடு மயமாக போகின்றது. அப்போது நீங்கள் எதிலே தப்ப போகின்றது? நாம் எவ்வளவு செல்வம் தேடி வைத்திருந்தாலும் அந்த அருள் செல்வம் இல்லை என்றால் நம்மை காக்க முடியாது. இப்போ தலிபானில் எப்படி எல்லாரும் இருக்கிறாங்க, சண்டை நடக்கும்போது அனாதைகளாக சுற்றுறாங்க. இதே போல இப்போ சாதாரண நிலைக்கு எப்படி இருக்குன்னா, ஹீரோஷிமாவில் அணுகுண்டு ஒழுக போகும்போது எப்படி நீங்கள் ஜோசியம் ஜாதகம் எல்லாரும் பார்த்தாங்க. அங்கே ஜாதகம் பார்க்குறது அங்கே ஜாஸ்தி. நம்ம காட்டிலும் ஜப்பானில் புத்த மதத்தை
போகும்போது சாஸ்திரங்கள் காப்பாற்றியதான். ஆகவே நம்மை இந்த விஷயத்தை முறித்த நிலை பெற்றது. இது போன்ற எடுத்து இந்த வாழ்க்கையில் இன்றைக்கு திருமண தம்பதியர்கள் இந்த அண்ண குடும்பத்துக்கும் உலகத்திற்கும் இதை போல எடுத்துக்காட்டாக விளைந்து கருவில விளையக்கூடிய குழந்தைக்கு இந்த சக்தி பெற பெறச் செய்ய வேண்டும். அது பெற செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய தீமைகளை நீக்கலாம். அதனால் ஒவ்வொரு நிமிஷமும் ஏதாவது குறைபாடுகள் வந்தால் உடனே ஈஸ்வரா என்று எண்ணி இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெறணும், என் உடல்ல படணும், ஜீவாத்மா பெற வேண்டும் என்று அதை சுத்தப்படுத்தி பெற வேண்டும். தங்கம் நகை செய்ய நாம எப்படியோ செம்பும் பித்தளை வச்சு செய்ய வேண்டும். அடுத்த நகை செய்யும் போது அதை நெருப்பில் போட்டு திரவத்தை ஊற்றின பின் இந்த தங்க பித்தளையை மாற்றி விடுகின்றோம். இதே போல நம் உயிர் ஒரு நெருப்புக்கு சமம். அந்த வேதனை என்ற உணர்வு நமக்குள் வந்தால் நம் உடலுக்குள் சென்று நம் உயிரின் இயக்கத்திற்குள்ள அனுபவம் அது நெருப்புக்கு சமம். எதன் உணர்வு எடுத்து அதை இயக்கும் தன்மை வருகின்றது. அப்போ அந்த வேதனை என்ற உணர்வுகள் நமக்குள் ஆகிவிட்டால் இந்த வேதனையை நம் உடல் உள்ள அணுக்களை சேர்த்து விட்டால் வேதனைப்படுத்தும் அணுக்களாகும் நல்ல உடலை நோயாக மாற்றும் நிலை வந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் நீங்கள் தப்புவதற்கு என்ன செய்யணும்?
அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் ஏதோ கஷ்டமோ நஷ்டமோ தொழில்களில் வியாபாரங்களில் மந்தமானாலும் அது உடலுக்குள்ளே விடக்கூடாது. இதே போல நாமும் அந்த உடலுக்குள் சென்றது தங்கத்தில் திரவத்தை ஊற்றினால் எப்படி, இதே போல் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழி நாம் பெற வேண்டும். என் ரத்த நாணங்களை கலக்க வேண்டும். என் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று சுத்தப்படுத்திவிட்டு இப்போ எந்த குறைபாடுகள் இப்போ யாராவது எனக்கு இடைஞ்சு செய்தால் அவங்க சிந்தித்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணிட வேண்டும். வியாபாரத்தில் குறையானால் குறை எண்ணக்கூடாது. அந்த அந்த நம்ம வாடிக்கையாளர் பெருக வேண்டும். இந்த இதை துணியை வாங்குறவங்க குடும்பமெல்லாம் நல்லா இருக்க வேண்டும் என்று இப்படி மாற்றி அமைத்துக் கொண்டே வர வேண்டும். வியாபாரம் நம்மக்கிட்ட வாடிக்கையாளர் அனைவரும் குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்று இந்த மீண்டும் இந்த சக்திகள் உணவு வியாபாரமும் நல்லா இருக்கும். என்றால் நாம் சோர்வடைந்தால் சோர்வோடு ஒரு பொருளை எடுத்து துணியை எடுத்து அனுப்புனா அதிலே மேக்னெட் இருக்கும். அப்போ எடுத்துகிட்டு போனால் நீங்கள் எந்த அளவுக்கு சோர்வடைந்தீங்களோ அங்கே வாங்க போகும்போது இதே சோர்வின் தன்மை துணியை பார்த்தா தூக்கி எறிஞ்சிக்கணும். அதே சமயத்தில் நீங்கள் உற்பத்தி ஆகும் பொருளை இதை போல எண்ணினால் அந்த வாங்குவோருக்கு உடல் நலமும் இதை பிரியமாக வாங்கினாலும் அவங்க வியாபாரம் வரும்போது நம்ம துணியை தான் தேடி வாங்குவோம். இதே போல் அந்த இயற்கை நிலை வருகின்றது. அதனால் எதை எடுத்தாலும் அந்த 10 மாதமும் இந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் பெற வேண்டும் என்று நீங்கள் அந்த 10 மாதம் ஒரு தெய்வீக குடும்பம் மலர்ந்து வரணும். அந்த குழந்தை பிறந்த பின் எல்லா சாபலைகளையும் நீக்கிவிடும், அருளை பெருக்கும், உங்கள் வாழ்க்கை உயர்ந்த நிலை கொண்டு வரும். நாளைக்கு வரக்கூடிய விஷத்தன்மையை உலகமே பெரும் யுத்தமாக வந்தாலும் அதில் காப்பாற்றும் நிலை வருகின்றது. இதே போல உலகம் முழுவதுக்கும் இந்த 2004க்குள் எப்படியும் மாறும் தன்மை. அந்த 2004க்குள் இங்கே வரக்கூடிய குழந்தைகளை சிறு குழந்தையாக இருந்தாலும் இந்த உணர்வை ஏற்றிவிட்டால் உங்களையும் காப்பாற்றுகின்றது. விஷத்தன்மை உங்களை வராதபடி பாதுகாத்துக் கொள்கின்றது. ஆக நம்ம உங்கள் ஊரையும் உங்கள் தெருவையும் காப்பாற்றுகின்றது. உலகை காக்கும் ஞானிகளை நாம் உற்பத்தி செய்ய வேண்டும். இந்த விஞ்ஞானிகள் செய்து உலகை அமைதி பெற செய்தார். ஆனால் அமைதிக்கு மாறாக அருள் உணர்வு இங்கே வளர்கின்றது. இன்று தீவிரவாதம் என்ற நிலைகள் எங்கே எடுத்தாலும் தலை தூக்கி வளர்கின்றது. இந்த தீவிரவாதம் தான் ஈவி இரக்கமற்று கொள்ளுகின்றான் குழந்தைகளை கூட. இப்படி வெறித்தன்மையான உலகில் இருக்கப்படும் போது அந்த வெறித்தன்மையான உலகை மாற்றக்கூடிய சக்தி இந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இப்படி எண்ணி அந்த வீரியத்தை ஊற்றினால் எல்லாவற்றிலும் இருந்து காக்கும் தன்மை. அதை காட்டிலும் கணவனும் மனைவியும் இதே போல ஒருங்கிணைந்து இதே போல வசிஷ்டனும் மனித போல வாழ்ந்து நாராயணனை போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து அந்த வாழ்க்கையில் இந்த இதை இந்த வரக்கூடிய எதிர்காலத்தில் உங்களை காக்கவும் இந்த உடலுக்கு பின் பிறவியில்லா நிலை அடைவதும் இந்த விஞ்ஞானங்கள் வரும் பல தீமைகளிலிருந்து உங்களை காத்துக்கொள்ளக்கூடிய சக்தி கிடைக்கும். என அந்த புது தம்பதியாக இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டாக நீங்கள் அன்னதந்தையை மதித்து, ஏனென்றால் அங்கே மருமகன் இங்கே மருமகள் என்ற நிலையில் இந்த பிரம்மம் என்ற நிலையில்தான் அந்த ஞானிகள் அமைத்து கொடுத்திருக்கிறோம்.